வழக்கமாக நாம் கூடி ஆலோசனை செய்கிற இந்த மண்டபத்தில் நீங்கள் இந்த கூட்டத்தை கூட்டியிருப்பதே எனக்கு மகிழ்ச்சி. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு வார காலத்துக்குள் அறிவிக்கிறார்கள். அந்த தேர்தலிலே நாம் அரக்கோணம் பார்லிமெண்ட்டுக்குள் அடங்குகிறோம். யார் வேட்பாளர் என்று தலைவர் அவர்கள் நாங்களெல்லாம் உட்கார்ந்து பேசி முடிவெடுத்து அதை அறிவிப்பார்கள். எனவே வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் இந்த தொகுதியை பொறுத்தவரையில் எப்படியும் கஷ்டப்பட்டு உதய சூரியன் தான் வாங்கி விடுவோம். காரணம், இந்த தொகுதிக்கும் போட்டி இருக்கிறது. இருந்தாலும் இதில் நான் இருக்கிற காரணத்தால் கொஞ்சமும் பயம் இருக்கிறது. ஆகையினால் எப்படியும் உதய சூரியனை தான் வாங்கி வருவேன் என்ற உறுதியை நான் உங்களுக்கு முதலிலே தெரிவிக்கிறேன். அப்படி யாரை வேட்பாளராக நிறுத்தினாலும் அவரை வெற்றி பெற வைக்க வேண்டியது நம்முடைய கடமை. இது பாராளுமன்ற தேர்தல் என்று இருக்கிற காரணத்தால் நம்மை பொறுத்தவரையில் மத்தியில் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்று கேட்கிறோம். ஒரு பத்தாண்டு காலம் பாஜக ஆண்டு விட்டது. ஆனால் இதுவரையில் இந்த நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்திருக்கிறார்களா என்றால் இல்லை. பத்து வருடத்துக்கு முன்னால் மதுரையிலே எய்ம்ஸ் மருத்துவமனை வரும் என்று சொன்னார்கள். இப்பொழுதுதான் தேர்தல் வருகிறது என்பதற்காக டெண்டர் விடுகிறோம் என்கிறார்கள். இதுதான் மத்திய அரசாங்கத்தினுடைய சாதனை. இந்த பத்தாண்டு காலத்தில் ஒரு ஐந்தாண்டு காலம் கிட்டத்தட்ட அதிமுக ஆட்சி இருந்தது. அது அவர்களுக்கு நண்பர்கள் ஒட்டி உறவாடுகிற கட்சி. பிறகு நாம் வந்திருக்கிறோம். நாம் வந்ததிலே இருந்து நம்முடைய கோரிக்கைகளை அல்லது ஒட்டுமொத்தமான இந்தியாவின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எதிர்கட்சிகளை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று தளபதி அவர்கள் ஒரு திட்டத்தை வகுத்தார்கள்.
அந்த திட்டத்தின் அடிப்படையிலே வகுக்கப்பட்டதுதான் இந்தியா என்கின்ற கூட்டணி. இந்த கூட்டணி கபகபம் என்று பலர் சேர்ந்தார்கள். பிறகு ஒவ்வொருவராக வருகிறார்கள். இது இது பிடித்த மண் பிள்ளையாரை போல் கரைந்து விடும் என்று நினைத்தார்கள். ஆனால் நினைத்தபடி இல்லை. இன்றைக்கு வடபுலத்திலே இருக்கிற மாநிலங்களில் இந்த அணி பலம் பொருந்தியதாக இருக்கிறது. எனவே வடநாட்டிலே பிஜேபிக்கு பெரிய ஆதரவு கிடைக்காது என்பது நீங்கள் எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா ஊடகங்களிலும் பார்த்தால் தெரியும். எந்த ஊடகமும் பிஜேபிக்கு சப்போர்ட்டாக இல்லை. அதனால்தான் பிரதமர் அவர்களே அங்கே விட்டுவிட்டு இங்கேயாவது சில மீன்களை பிடிக்க முடியுமா என்று வாரத்துக்கு ஒரு தரம் வந்து போகின்றார். அது இருக்கட்டும். நம்மை பொறுத்தவரையில் மத்திய சர்க்கார் மாநில அரசுகளை ஒரு ஆண்டான் அடிமையிலே நிறுத்தக்கூடாது. எங்களுக்கு ஒரு உரிமை தரப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்கிறோம். அதற்காக இந்த கூட்டணியை அமைத்திருக்கிறோம். நான் இந்த இடத்தில் நாம் எப்பொழுது கூட்டம் போட்டாலும் வெற்றிதான்.
இழுக்காதண்ணா கம்முனு.
இப்பொழுது சொல்லுகிறேன், ஒரு வாக்குறுதியை தருகிறேன். நிச்சயமாக உறுதியாக மத்தியில் பிஜேபி ஆட்சிக்கு வராது. நான் இப்படியெல்லாம் பேசக்கூடியவன் அல்ல, ஆனால் இது உறுதி என்பதற்காக. எனவே அதை நம்பி ஏமாற வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒன்று. இரண்டாவது, இந்த நம்முடைய பிரதமர் அவர்கள் நம்மை பற்றி அல்லது வேறு அந்த கட்சியில் இருக்கிற தலைவர்கள் என்ன பேசுகிறார்கள் பிஜேபியில்? இப்பொழுது பிஜேபி திட்டிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன பேசுகிறார்கள்? திமுக ஆட்சி, ஸ்டாலினுடைய ஆட்சி, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்கிறார்களா? தொழிற்சாலை வளரவில்லை என்கிறார்களா? லா அண்ட் ஆர்டர் இல்லை என்கிறார்களா? கல்வித்தரம் வளரவில்லை என்கிறார்களா? ஏதாவது அப்படி குறையா சொல்லியிருக்கிறார்கள்? இல்லை. அதாவது வாரிசு அரசியல் வந்துவிட்டது என்கிறார்கள். ரெண்டு பேரை அவர்கள் குறிவைக்கிறார்கள். வாரிசு அரசியல் கூடாது என்று அவர் நினைப்பது, அவங்க கட்சியிலேயே பல பேருக்கு வாரிசு பதவியில் இருக்கிறார்கள். ஆனால் அதை விட்டுவிட்டு நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, அதற்கு பிறகு இது சோனியா, இவர்களாம் வந்து கொண்டிருக்காங்க, ராகுல், இது வாரிசு அரசியல் என்கிறார். இங்கே எதை சுட்டி காட்டுகிறார் என்றால், தலைவர், தலைவருடைய மகன் ஸ்டாலின், இதை வாரிசு என்கிறார். நான் கேட்கிறேன், வாரிசு என்றால் என்ன? ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கிறான், ஆம்பளையா இருந்தால் பிள்ளை பெற்றுக்கிறான், அவங்கள அப்பா மாதிரி அந்த அரசியலுக்கு வந்தா அது வாரிசா? சில பேர் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான், அதுக்கு நாங்க என்ன பண்றது? ஒண்ணு ஒண்ணு வச்சுக்க, வாரிசா இருக்கலாம், ஆனால் வாரிசு வார்த்தெடுத்த சிற்பம் போல் அவன் தியாக தழும்பேறியவருக்கு தயாராக இருக்க வேண்டும். அவர்களைத்தானே வாரிசாக இருக்கிறோம். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, அந்த குடும்பம் என்ன? உங்கள் குடும்பம் மாதிரியா? நடுத்தருவிலிருந்து தரித்திர நாராயணனாக இருந்து ஆட்சியில வந்து உட்கார்ந்தவர்களா? அவங்க அப்பா மோதிலால் நேரு மிகப்பெரிய பணக்காரன், மிகப்பெரிய பணக்காரன். ஆனந்த பவன் என்ற ஒரு அற்புதமான மாளிகையை கட்டியிருக்கிறார். மிகப்பெரிய வக்கீல். அவர் வீட்டிலே பிறந்த ஒரே மகன் நேரு. அவருக்கு தாலாட்டுகிற தாதி வெள்ளக்காரி, அவர் இங்கிலீஷ் சொல்லிக் கொடுக்கிற வெள்ளைக்காரன், அவருக்கு ஷூ பாலிஷ் போடுகிற ஒரு வெள்ளைக்காரன், குதிரையேற்று கடுத்து கொடுத்த ஒரு வெள்ளைக்காரன், அவர் வீட்டிலே சமையல்காரன் வெள்ளைக்காரன். ஆளுகிற வெள்ளைக்காரர்கள் அவங்க வீட்டில் வேலைக்காரர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர் இங்க படித்து லண்டனுக்கு போனார். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்திலே படித்தார். அந்த பல்கலைக்கழகத்திலே நாலு வாசப்படி இருக்கும் வெளியில இருக்கு. இந்த மகன் எந்த வாசப்படியில போனானா, கிழக்கு வாசப்படியில போனா அங்க போய் கார் இல்லைன்னா அவன் மறுபடியும் கிழக்குக்கு வரணும், கிழக்கில் இல்லைன்னா வடக்கு வரணும், மகன் அலையக்கூடாது என்று நாலு வாசப்படத்திலையும் நாலு கேட்லையும் நாலு காரு நிறுத்திய மகத்தான மோதிலால் நேரு அத்தகைய பணக்காரர். அவ்வளவு செல்வாக்கிலே வளர்ந்தவர். பதினாறு ஆண்டு காலம் சிறையில் இருந்தார். பதினாறு ஆண்டு காலம், ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, பதினாறு ஆண்டு காலம்.
தன் மனைவிக்கு ஒரே ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு மனைவியோடு கூட அவர் தாம்பத்தியத்தை அனுபவிக்க முடியவில்லை. ஒரு முறை இந்திரா காந்தி அவருடைய பர்த்டேவுக்கு போய் அப்பாவுக்கு முத்தம் கொடுக்க போறார். ஆனா கம்பி எட்டவில்லை குழந்தைக்கு. அதை கூட எழுதியிருப்பார். கிட்டத்தட்ட பத்து ஜெயிலில் பதினாறு ஆண்டு காலம் இருந்தவர் அவர். அவர் வாரிசு அரசலா? அவருக்கு பிறந்த அந்த அம்மையார் பாவம். அன்றைக்கு திடீரென்று ஒரு அவருக்கு பாதுகாப்பு இருக்கிறவனே சுட்டானே. சுட்டபோது கேட்டார் ரஹ்மான், அப்பா என்ன செய்யற நீ, என்ன செய்யற என்று கேட்டார். அடுத்த தேர்தலுக்கு வந்தான். ஸ்ரீபெரும்புதூரிலே மனித வெடி குண்டிலே சுக்குநூறாக்கி விட்டானே, அது வாரிசு அரசலா? தியாகம் இல்லையா? இவ்வளவு அந்த அம்மையார் இளம் விதவியாகி சோனியா காந்தி இருக்கிற பொழுது, இந்த நாடே அரண்டு போயிருக்கிற பொழுது, இன்னொரு சொத்தியாருடைய மகன் ரயில் பிளைட்டில் இருந்து கீழே விழுந்து இறந்து போனார். குடும்பமே ஒவ்வொருத்தராக இறந்து போனார்கள். இத்தாலியிலே பிறந்த சோனியா இங்கே சாகு இன்று ராகுல் வந்திருக்கிறார். அவருக்கு ஒரு பெண்ணு ஒரு பிள்ளை. அந்த அம்மையாரை கலைஞர் சொன்னார், அடுத்த தேர்தலில் நம் கூட்டணி இருக்கும்போது அடுத்த பிரதமர் சோனியா காந்தி தான் என்று சொன்னார். காங்கிரஸ்கார் கூட சொல்லவில்லை, நாம் தான் சொன்னோம். இந்தியா ஏற்றுக்கொண்டது, மகத்தான வெற்றி பெற்றது காங்கிரஸ். நம்முடைய கூட்டணி தங்க தாம்பாளத்தில் வைத்து அந்த அம்மையாருக்கு பிரதமர் பதவி கொண்டு போய் அவர் வீட்டில் கொடுத்த பொழுது அந்த அம்மையார், எனக்கா கையெடுத்து கும்பிடுகிறேன், எனக்கு வேண்டாம் பிரதமர் பதவி என்று சொன்னாரே, அது எவ்வளவு பெரிய தியாகம். பஞ்சாயத்து போர்டு மெம்பரை விடமாட்டேன்றான், பிரதமரை வேண்டாம் என்று சொன்னாரே, யுனானிமஸ்லி எலெக்டட். ஆகையினால் சரி, எங்களுக்கு வாங்க. எங்கள் தலைவர் பாம்புக்கும் கீரிக்கும் போராடல படப்படலையா? ரயிலுக்கு முன் தலைவர் வைக்கவில்லையா? ஆறு மாத கடுங்காவல் இல்லையா? இந்திய எதிர்ப்பிலே பாளையங்கோட்டையில் இல்லையா? அவர் பெற்ற மகன் மிசாவில் என்ன ஆனார்? கலைஞர் நானும் டான் பாஸ்கோவிலே மெட்ராஸில் பேசிவிட்டு வருகிறோம். வந்த உடனே சொன்னார்கள் ஆட்சி கலந்து விட்டது என்று. உடனே போலீஸ் சொன்னான், எல்லோரையும் அரெஸ்ட் பண்ண போகிறோம் மிசாவில் என்றார்கள். நான் அங்கிருந்தால் எவனும் வாழைப்பழம் கூட வாங்கி தர மாட்டான் என்று நான் வண்டி எடுத்து ஊருக்கு வந்து விட்டேன். ஆனால் இங்கே இருக்க கொண்டு போட்டார்கள். இது நம்முடைய பரவாயில்லை, இது ஜெயில் மரியாதையாக நடத்தினான். ஆனால் சென்னையில் என்ன நடந்தது? உள்ளே போகிறவனையெல்லாம் அடிக்கடி என்று அடித்தார். வேடவேந்தன் கொஞ்சம் பின்னாலே பட்டக்ஸ் பெருசா இருக்கும், அடிச்சான், கீழே தசை ஒரு கிலோ கீழே விழுந்தது.
எல்லாம் மாறன் அடிச்சு கீழே தள்ளினா. அதே மாதிரிதான் பத இருபத்தி மூணு பேர் ஒரு ரூம்ல போட்டு ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு அடிக்கிற பொழுது ஸ்டாலின் சுருண்டு விழுந்தார். இன்னும் ஐந்து அடி மேலே விழுந்தார் அவர் செத்து போய்விடுவார் என்று கருதிய சிட்டி பாபு ஓடி போய் அவர் மேலே விழுந்தார். அந்த அடி சிட்டி பாபு விழுந்தது. சிட்டி பாபு செத்தார், ஸ்டாலின் பிழைத்தார். இன்றைக்கு தியாகம் செய்து இந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கிறார். நான் பிரதம மந்திரியை பணிவன்போடு கேட்கிறேன், இந்த தியாகம் புரிந்தவர்கள் உங்கள் கட்சியில் யாராவது இருக்கிறார்களா? இருந்தார்கள். நான் விசாவில் இருக்கும்போது வாஜ்பாய் இருந்தார். நீங்கள் இருந்தீர்களா? நீங்கள் இருந்தீங்களா? அமித்ஷா இருந்தாரா? அது வேறு யாருக்கு இருந்தாரா? ஆக தியாகம் என்பது ஒரு கட்சிக்கு சொந்தம் அல்ல. எவருக்கு தியாகம் புரிகிற எண்ணம் இருக்கிறதோ அவன் தான் தியாகி. அண்ணா அவர்கள் சொன்னார்கள், இருப்பதை இழப்பது தியாகம் என்று சொன்னார். தியாகம் என்றால் என்ன? அறுபத்தஞ்சு போராட்டம், இந்திய போராட்டம், பச்சை வாசல் நான் தான் புதுசாக அரெஸ்ட் ஆனாங்க. என்னை கொண்டு போய் ஒரு அஞ்சாறு பேரோடு சேர்த்து சென்னை ஜெயிலில் கொண்டு போய் விட்டாங்க. பிறகு மறுநாள் காலையில் நமது விருதுநகர் சீனிவாசன் எல்கடையெல்லாம் இருநூத்தி ஐம்பது பேர் உள்ளே வந்தாங்க மாணவர்கள். ஒரே ரகளை, சாப்பாட்டில் சரியில்லைன்னு. அண்ணா ஜெயிலில் எங்களோடு இருந்தார். அவர் வந்து உட்கார வச்சு சொன்னார், நீங்க தியாகம் பண்ணி வந்திருக்கீங்க. தியாகம் என்பது என்ன? இருப்பதை இழப்பது. அத்தை மகள் காதலிச்சுட்டேன், அத்தை மகள் சொத்தோடு வர்றா, எனக்கு அது வேண்டாம், நான் வறியவளா வந்தாலும் நான் விரும்பியவர்களை ஏற்றுக்கொள்வேன் சொன்னால் அது தியாகம் புரிஞ்சிட்டேன்னு அர்த்தம். அது மாதிரிதான் நீங்க ஹாஸ்டல்ல சூடான இட்லி தலைவாழையில சாப்பிடுவீங்க, இங்க தட்டில் தான் கொடுப்பான். அதை ஏற்றுக்கிற சாப்பிட்றது தான் தியாகம் என்று அண்ணா அறுபத்தஞ்சில் சொன்னது எனக்கு இன்னும் ஞாபகத்தில் இருக்கிறார். ஆகவே இந்த இயக்கங்களை தேர்ந்தெடு செய்ததற்காக கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் ஒரு மிகப்பெரியவர், நான் அவரை மதிக்கிறேன். பிரதமர் அவர்களே, அவர் வாயிலிருந்தா வருவது இன்னும் தேர்தலுக்கு பிறகு இந்த திமுக இருக்காது என்று. பெரியவர்களே, இந்த வரலாறு தெரியுமா உங்களுக்கு? இந்த திமுகவுக்கு வயசு என்ன தெரியுமா? நூறு ஆண்டுகளுக்கு மேலே வந்திருக்கு. இந்த தியாகத்தை செய்தவர்கள் எவ்வளவு பேர் தெரியுமா? தியாகத்திலே அண்ணா சொன்னார், இது தியாகத்திலே புழுத்த புழு, இதை வேறொரு பாஷாணத்திலே புழுத்த புழு, வேறொரு பாஷாணம் இதை கொல்லாதுன்னு சொன்னார் அண்ணா. ஆகையினால் அவர் அதை தேர்தலாக வைத்து தேர்தல் இருக்கிறார். ஆக இந்த தேர்தல் எதை வைத்திருக்கிறார் என்றால் ஆட்சி மாற்றத்திலே வைக்க பெரிய தத்துவங்கள் அல்ல, வாரிசு அரசியலா இல்லையா என்பதை வைத்துதான் இன்றைக்கு தேர்தல் நடக்கிறது. அவையெல்லாம் நமக்கு கவலை இல்லை. ஆனால் ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள், பத்தாண்டு காலம் நாம் வனவாசத்தில் இருந்தோம். பத்தாண்டு காலத்தில் யாரும் பஞ்சாயத்து போர்டு மெம்பர் கிடையாது, தலைவர் கிடையாது, எந்த விதமான பதவியும் கிடையாது. ஆனா நாம் ஆட்சிக்கு வந்து இப்போ ஊருக்கு ஒரு தலைவர், ஒவ்வொருத்தரும் பத்து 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 கவுன்சிலர், யூனியன்ல மெம்பர்கள், ஒரு அது அது அதுக்கு தான் சேர்மன். இப்ப எல்லாம் அங்கங்க நிறைய பேர் அந்த பதவி இந்த பதவி இருக்கீங்களே, இது நாம் ஆட்சிக்கு வந்ததால் வந்ததா இல்லையா? இப்ப நமக்கு என்ன சண்டை? இந்த டெண்டர் பூரா நான் எடுத்துக்கிறதா நீ கொடுக்கறதா, இதுல எம்எல்ஏ எடுத்துக்கிறதா உங்களுக்கு கொடுக்கறதா, இதானே சண்டை. எனக்கு எல்லா சண்டையும் தெரியும். ஒன்றை வச்சுங்க, கிட்டத்தட்ட நான் ஐம்பது வருஷமா தொகுதி இருக்கிறேன். இந்த தொகுதியில ஆடுற அருகும்புல் அசைவு கூட எனக்கு தெரியும். ஆகையினால அது இருக்கும், அதெல்லாம் கண்டிக்கிறதா சரி போயிருக்கிட்ட போட்டோம். ஆனால் இந்த தேர்தலில் என்ன சொல்லுகிறேன் என்று கேட்டால், இப்பொழுதுதான் ஒரு ரெண்டு மூன்று ஆண்டு காலமாக அதிலே வந்து வந்தோடனே கொரோனா வேறு வந்துடுச்சு. அது போக மீதி ஒன்றரை வருஷம் நான் இப்பொழுது தோழன் கொஞ்சம் இருக்கான், இன்னும் முழுக்க வரல. இப்போதான் யூனியனுக்கு போறான், இப்போதான் தாலுகா ஆஃபீஸ் எட்டி பார்க்கறான், இப்போதான் கலெக்டர் ஆஃபீஸை பார்க்கறான். இன்னும் ஃபுல்லாக ஆகலை, குவார்டர் தான் ஆயிருக்கு. அதனால இன்னும் ஃபுல்லாக ஆகணும் அவன். அதனால என்ன சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இதுவும் இந்த தேர்தல் நம்முடைய சட்டமன்ற தேர்தலுக்கு அளவு கோலாகிறது. அவங்க என்ன செய்வார்? நம்ம முப்பத்தி ஒன்பது இடம் பாண்டிச்சேரி ஒன்று போயிடுச்சுன்னா, போன முறை ஒன்று தவிர முப்பத்தி எட்டு ஜெயிச்சோம். இந்த முறை முப்பத்தி ஒன்பதும் நாம் இங்க ஜெயிச்சு பாண்டிச்சேரி சொல்லிட்டு போற பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் நாம தான் ஜெயிக்கிறோம், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கிறோம். ஆக நாற்பது இடங்கள் திராவிட முன்னேற்ற அணி பற்றியது என்று சொன்னால் அடுத்த முறை சட்டமன்றத்தில கூட்டணிகள் சிதறி போகும். நம்ம கிட்ட கூட்டணி வரத்து காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதிலே நாம் கொஞ்சம் பின்வாங்கினால் என்ன ஏற்படும் என்று கேட்டால், என்ன சார் ஆளுங்கட்சியா இருந்து இது நம்ம முப்பத்தி எட்டுல பத்து தான் பாஞ்சே வந்துருக்கிறாங்க, அப்படின்னா தேர்தல் அசம்பிளியில கொஞ்சம் முட்டி பார்க்கலாமே என்ற தைரியம் வந்துடும். ஆக மறுபடியும் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, மறுபடியும் பத்து வருஷத்துக்கு பஞ்சாயத்து போர்டு யூனியன் இல்லை, பஞ்சாயத்து இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படிலாம். ஆக ரெண்டு வருஷம் தான் இருக்கு. வந்து கொரோனா போய் மிச்சம் இருக்குது. இதுக்குள்ள எவ்வளவு நடந்திருக்கு? இந்த ஒரு தொகுதியில எடுத்துக்க, நம்ம தொகுதியை எவ்வளவு எடுத்திருக்கு? ஆகையினால நினைச்சா எதை ஒன்னா சாதிக்கலாம். இப்ப என்னுடைய டிமாண்ட் வரல, இந்த சட்டசபை முடிஞ்சுதான் நீர்வளத்துறையினுடைய மானியம் வரும். அது அதில் பார்த்தீங்கன்னா தலைவரே கேட்டாராம், இது நீர்வளத்துறையா காட்பாடி துறையான்னு. அது எனக்கு அப்போ ரொம்ப ஒன்றுமே செய்யலைங்கன்னா எனக்கு தெரியும் என்ன சொல்றதுன்னு. ஆகையினால ஆமாம், குடும்பமான வழியில் செய்கிறோம். எனவே நான் உங்களை எல்லாம் கேட்டுக்கிறேன், போன முறை ஓட்டு குறைஞ்சிச்சு போச்சு வந்ததெல்லாம் வேணாம், அதெல்லாம் நடந்து போச்சு. அது உங்கள் மேலே தப்பு இல்லை. எனக்கு அப்போ கொரோனா வந்து படுத்துட்டேன். ஆகையினால என்னால் என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியல. கொஞ்சம் தில்லு முள்ளு நடந்து போச்சு, கொஞ்சம் துரோகங்கள் கலந்து போச்சு. ஆனால் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படல. எனக்கு உண்மையான தியாகம் புரிகிற நேர்மையான கட்சிக்காரன் ஊருக்கு பத்து பேர் இருந்தால் போதும், இந்த இயக்கத்தை வெற்றி காட்டி காட்டுகிற சாமர்த்தியம் எனக்கு உண்டு. அது ஒன்றும் பெருசு கிடையாது. எனக்கு இதெல்லாம் விளையாடிட்டு பண்ணிட்டு வந்துடுவேன் இந்த தேர்தல் எல்லாம். ஆகையினால் இது உங்களால் கிடைத்திருக்கிற பலம் எனக்கு, உங்களால் கிடைத்திருக்கிற வெற்றி எனக்கு. ஆகையினால் இந்த தொகுதி கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக இருக்கிறோம். உங்களால் உருவாக்கப்பட்ட நான் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வருஷம் மினிஸ்டர் இருந்திருக்கேன். ஆனால் இவை எல்லாத்தையும் விட உங்களில் உருவான நான், இந்த காட்பாடியில் அரட்டவஞ்சோடு படித்த நான், காங்குப்பத்திலே பள்ளிக்கூடமே கிடையாது, அந்த ஊரில் பிறந்து வளர்ந்த நான், மூணு வேளை கூழு குடிச்சு வளர்ந்த நான், இந்த கட்சியிலே ரெண்டு கோடி பேருக்கு பொதுச் செயலாளராக உட்கார்ந்திருக்கிறேன். இந்த கட்சியில அண்ணா பொதுச் செயலாளர் இருந்தார், நாவலர் பொதுச் செயலாளர் இருந்தார், நான் பேராசிரியர் பொதுச் செயலாளர் இருந்தார், அடுத்து இந்த துரைமுருகன் தான் பொதுச் செயலாளர். எனவே படங்கள் வைக்கிற பொழுது அண்ணா, நாவலர், பேராசிரியர், உங்களால் உருவாக்கப்பட்ட இந்த துரைமுருகன் படம் அங்கே இருக்கும் தலைமை கழகத்தில். ஆகையினால் எனக்கு நீங்கள் உங்களாலே வளர்ந்தவன் நான். என்னுடைய வேலை என்ன? என் தொகுதிக்கு செய்வது, அதிலே குறையில்லை. ஆகையினால் ஒன்று சொல்லிவிட்டு போகிறேன். நீங்கள் கொஞ்சம் லெத்தார்ஜியாக தான் இருக்கீங்கன்னு நான் கேள்விப்பட்டேன். எலெக்ஷன் ஸ்பிரிட்ல இல்லை நீங்கள் தான். யார் இல்லையோ அவங்களை எடுத்துருவேன்.
நான் யாரும் கேட்க தேவையில்லை, நான் தான் பொதுச் செயலாளர். மறுநாள் கட்டம் கட்டிடுவேன் முரசொலியில். அது மட்டும் யாரும் சொல்லுங்க. ரெண்டாவது, சில பேர் இந்த இந்த இது இந்த இது வந்து அவங்க என்ன சொல்றது பக்கம் B L two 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 or three போகிறான்.
B L
இவன் போட்டுட்டு சரி அதை இருக்கட்டும்.
இது பிஎல் டூலாம் அடுத்தது பிஎல்சி.
அவன் வந்து அதை கேட்கறத இதை கேட்கறத இல்லைன்னு அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன் பண்ணி கொடுக்க மாட்டேன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சொல்லணும்னா தூக்கி எறிஞ்சிடுவேன். பத்து பேர் இருக்கணும்னு அவசியம் இல்லை, அஞ்சு பேர் ஒழுங்காக்கிறவன் வந்தால் போதும். இல்லைன்னா இவன் அவனுக்கு எடுத்து விடுவான். இந்த ஜெயிலில் எவனாவது ஒருத்தன் பெயிலில் போகணும்னு நினைப்பான், இவனா போக மாட்டான், இவன் அஞ்சு பேர் சேர்த்து கெடுத்து விடுவான். அது மாதிரி அவனால யார் இல்லையோ சொல்லுங்க, மறுநாள் தூக்கிடுவோம். சார், வீரனா ஒருத்தர் இருந்தால் கூட போதும், கோழையா முப்பது பேர் இருக்கிறதுக்கு தேவையில்லை. ஆகையினால் நான் கட்டன் ரேட்டாக சொல்கிறேன், நான் நிச்சயமாக வாங்கி பார்ப்பேன். இனி தேர்தல் முடிகிற வரை, இன்னொரு தேர்தல் அனௌன்ஸ் பண்ணுற வரையும் அங்கே இருப்பேன், அடுத்து வந்துடுவேன். இருந்தாலும் ஒரு நாளைக்கு இந்த நாலஞ்சு ஒன்றிய கழக செயலாளர்கள் நிலைமை என்ன என்பதை நானே வடித்து பார்ப்பேன். சரியாக இருந்தால் விட்டேன், சரியில்லை என்றால் அவர்களை விட்டு அவர்களையும் தூக்கிடுவேன், இவங்களையும் தூக்கிடுவேன். அதில் ஒன்றும் காசு மார்க் அது கிடையாது. கட்சி கட்சி தான் ஃபர்ஸ்ட். ஆகையினால் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப லேட்.